Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலில் வாழைப்பூ வடகம் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
வாழைப்பூ வடகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைப்பூ 4, உளுத்தம்பருப்பு 100 கிராம், காராமணி 100 கிராம், காய்ந்த மிளகாய் 6, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். பெருங்காயப்பொடி 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1 ஸ்பூனு. இப்போ வாழைப்பூவை சரியாக நல்லா பிரித்தெடுத்து சிறிதாக நறுக்கி மோரில் சில நிமிடங்கள் போட்டு வைத்துவிட்டு வடிகட்டி எடுத்து விடவும். இதனால் துவர்ப்பு சுவை கொஞ்சம் குறையும். உளுத்தம்பருப்பு காராமணியை தனித்தனியாக 2 மணி நேரம் ஊற வைக்கணும். அதில் காய்ந்த மிளகாயை சேர்த்து கொரகொரப்பாக அரைக்க வேண்டும். அதில் வாழைப்பூ, உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி போன்றவைகளை கலந்து சிறிய வடகங்களாக செய்து வெயிலில் நன்றாக காய வைத்து எடுத்து பத்திரப்படுத்திக் கொள்ளலாம். தேவைப்படும் போது 2 தேக்கரண்டி எண்ணெயில் 5 வடகங்களை வறுத்து சாம்பார் அல்லது கூட்டில் இட்டு சாப்பிடலாம். அப்படியே உணவில் கலந்தும் சாப்பிடலாம். இது கர்ப்பப்பையை வலுப்படுத்தக்கூடிய உணவு. மாதவிடாய் காலங்களில் அதிகமான உதிரப்போக்கால் துன்பப்படுபவர்கள் தினம் 3 வடகங்கள் உணவில் கலந்து சாப்பிடலாம். சினைப்பையில் நீர்க்கட்டி இருப்பவர்களும் இதனை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இதை எல்லோரும் சாப்பிடலாம். சாப்பிடுவதற்கு ருசியாகவும் இருக்கும். இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never.